வெல்க தமிழ். அனைவருக்கும் வணக்கம். இலக்கியம், இலக்கணம், மொழி உள்ளிட்ட தமிழின் பல்துறை கருத்துக்களை பெற தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் வாரிதி வலையொலி தளத்தோடு. விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. பதினொன்றாம் வகுப்பு தமிழ் இயல் ஒன்று. தலைப்பு யுகத்தின் பாடல். ஆசிரியர் சு. வில்வரத்தினம். ஏடு தொடக்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். ஏடு தொடக்கி வைத்து என்னம்மை மண்ணிலே தீட்டி தீட்டி எழுதுவித்த விரல் முனையை தீயிலே தோய்த்து திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். எழுகின்ற யுகத்தினோர் பாடலை திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். எழுகின்ற யுகத்தினோர் பாடலை திசைகளின் சுவரெல்லாம் எழுதத்தான் வேண்டும். இயல் ஒன்று. தலைப்பு நன்னூல் பாயிரம். ஆசிரியர் பவணந்தி முனிவர். ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே. ஆக்கியோன் பெயரே வழியே எல்லை நூற்பெயர் யாப்பே நுதலிய பொருளே. கேட்போர் பயனோடு ஆயன் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்தியல்பே. கேட்போர் பயனோடு ஆயன் பொருளும் வாய்ப்ப காட்டல் பாயிரத்து இயல்பே. காலம் கலனே காரணம் என்றும் மூவகை ஏற்றி மொழி நறுமூலரே. காலம் கலனே காரணம் என்றும் மூவகை ஏற்றி மொழி நறுமூலரே. இயல் இரண்டு. தலைப்பு காவியம். ஆசிரியர் பிரமிள். சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று சிறகிலிருந்து பிரிந்த இறகு ஒன்று காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது. காற்றின் தீராத பக்கங்களில் ஒரு பறவையின் வாழ்வை எழுதிச் செல்கிறது.
இயல் மூன்று. தலைப்பு குறுந்தொகை. பாடியவர் வெள்ளிவேதியார். அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் இருந்தனர் கொல்லோ தண்டுடை கையர் வெண்டலை செய்தவளர் நன்று நன்றென்னும் மாக்களோடு. அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணர்போர் இருந்தனர் கொல்லோ தண்டுடை கையர் வெண்டலை செய்தவளர் நன்று நன்றென்னும் மாக்களோடு. இன்று பெரிதென்னும் மாங்கனதவையே இன்று பெரிதென்னும் மாங்கனதவையே. திணை குறிஞ்சி. துறை தலைவன் சான்றோரை தலைவியின் தமர்வால் மணம் பேசி வர விடுப்ப தன் தமர் மறுப்பாரோ என்று அஞ்சிய தலைவியை நோக்கி தலைவன் வரைவை நமர் ஏற்றுக்கொண்டனர், நீ கவலை ஒழிவாயாக என்று தோழி கூறியது. இயல் மூன்று. தலைப்பு புறநானூறு. பாடியவர் கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி. உண்டாலமையுலகம் இந்திரர் அமிழ்தமியைவது ஆயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவதஞ்சி. உண்டாலமையுலகம் இந்திரர் அமிழ்தமியைவது ஆயினும் இனிதென தமியர் உண்டலும் இலரே முனிவிலர் துஞ்சலும் இலர் பிறர் அஞ்சுவதஞ்சி. புகழெனின் உயிருங் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொல்லலர் அயர்விலர். புகழெனின் உயிருங் கொடுக்குவர் பழியெனின் உலகுடன் பெறினும் கொல்லலர் அயர்விலர். அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோந்தால் பிறர்க்கென. அன்னமாட்சி அனையராகி தமக்கென முயலா நோந்தால் பிறர்க்கென. முயலுணர் உண்மையானே பிறர்க்கென முயலுணர் உண்மையானே. திணை பொதுவியல். துறை பொருண்மொழிக் காஞ்சி. இயல் மூன்று. தலைப்பு திருக்குறள். ஆசிரியர் திருவள்ளுவர். நீலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மாணப் பெரிது. யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப்பட்டு. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு. தாளாற்றித் தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தல் பொருட்டு.
மருந்தாகித் தப்பா மரத்தற்றால் செல்வம் பெருந்தகை யான் கண்படின். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் இசையொழிய வாழ்வாரே வாழாதவர். நேருநல் உளனொருவன் இன்றில்லை என்னும் பெருமை உடைத்திவ் உலகு. யாதனின் யாதனின் நீங்கியான் நோதல் அதனின் அதனின் இலன். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. வினைவழியும் தன்வழியும் மாற்றான் வழியும் துணைவழியும் தூக்கி செயல். ஆமைந்தாங்கொழுகான் அளவறியான் தன்னை வியந்தான் விரைந்து கெடும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகித் தோன்றாக் கெடும். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தால் செயின். இயல் ஐந்து. தலைப்பு திருக்குறள். ஆசிரியர் திருவள்ளுவர். குறிப்பில் குறிப்புணர் வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல். வில்லேர் உழவர் பகைகொளினும் கொல்லற்க சொல்லேர் உழவர் பகை. இலைதாக முள்மரம் கொள்க களையுணர் கைகொள்ளும் காழ்த்த இடத்து. மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி ஊனின். நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறந்தும் உயிர் வாழ்தல் வேண்டின் பரந்து கெடுக உலகியற்றியான். இயல் ஏழு. தலைப்பு puratchikavi. ஆசிரியர் பாவேந்தர் பாரதிதாசன். சிற்றூரும் வரப்பெடுத்த வயலும் ஆறு தேக்கிய நல் வாய்க்காலும் வகைப்படுத்தி நெற்சேர உழுதுழுது பயன் விளைக்கும் நிறை உழைப்பு தோள்களெல்லாம் எவரின் தோள்கள். கற்பிளந்து மலை பிளந்து கனிகள் வெட்டி கருவியெல்லாம் செய்து தந்த கைதான் யார்கை. பொற்றுகளை கடல் முத்தை மணிக்கூலத்தை போயெடுக்க அடக்கிய மூச்செவரின் மூச்சு.
இயல் எட்டு. தலைப்பு தொலைந்து போனவர்கள். ஆசிரியர் அப்துல் ரஹ்மான். உடையணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கணிவது உடையல்ல. விடையைக் கண்டேன் என்றுரைத்தாய், ஒரு வீணாவாய் நீயே நிற்கின்றாய். உடையணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. விடையைக் கண்டேன் என்றுரைத்தாய், ஒரு வீணாவாய் நீயே நிற்கின்றாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய், உனை தின்னும் பசிகளுக்கிரையாவாய். தின்றேன் என்பாய் அணு அணுவாய், உனை தின்னும் பசிகளுக்கிரையாவாய். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் பெரும் வெற்றியிலேதான் தோற்கின்றார். உடையணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. விடையைக் கண்டேன் என்று உரைத்தாய், ஒரு வீணாவாய் நீயே நிற்கின்றாய். நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் மொழியில் உன்னை தேடு. நான் என்பாய் அது நீ இல்லை, வெறும் நாடக வசனம் பேசுகிறாய். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் மொழியில் உன்னை தேடு. பாவகை சிந்து. பதினொன்றாம் வகுப்பின் மனப்பாடப் பாடல்களும் பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு மனப்பாடப் பாடல்களும் தேவைப்படுவோர் விளக்கப்பெட்டி, கருத்து பெட்டி, அதாவது டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ், கமெண்ட் பாக்ஸ் ஆகியவற்றில் உள்ள இணைப்புகளை பயன்படுத்தி கண்டும் கேட்டும் பயன்பெறுங்கள். விருப்ப குறியிடுங்கள், பகிருங்கள், இணையுங்கள். Like, share and subscribe. நன்றி.